Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரம்ப் அமைத்த காசா அமைதி குழுவில் இணைய 8 இஸ்லாமிய நாடுகள் சம்மதம். மத்திய கிழக்கில் உச்சகட்ட பதட்டம். ஈரானை நோக்கி நகரும் அமெரிக்க போர்க்கப்பல்கள். அமெரிக்காவில் பனிப்புயல், 100 மில்லியன் மக்கள் பாதிப்பு. காசா அமைதி சபை கனடாவிற்கான அழைப்பை மீள பெற்றார் ட்ரம்ப். திறந்த வேகத்தில் மூடப்பட்ட உலகின் மிகப்பெரிய அணுமின் நிலையம். தென் சீன கடலில் வெளிநாட்டு சரக்கு கப்பல் விபத்து. உயிர்காக்க ஓடிச் சென்ற சீனப்படை. அமெரிக்காவை எதிர்க்கும் சீனா. கடந்த 56 மணி நேரத்தில் நடந்த சம்பவம். இந்திய தேசிய கொடியை அகற்றி இந்திய தூதரகத்தின் மீது தாக்குதல். உக்ரைன் ஜனாதிபதியை கடுமையாக கண்டித்த ஈரான் வெளியுறவு அமைச்சர். முதல் முறையாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை. உக்ரைன் போருக்கு சவுதி அரேபியாவில் தீர்வு கிடைக்குமா? வெளியான தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அமைத்துள்ள காசா அமைதி குழுவில் இணைய சவுதி அரேபியா முடிவெடுத்துள்ளது. இதன் மூலம் சவுதி அரேபியா, கத்தார், எகிப்து, ஐக்கிய அரபு அமீரகம், ஜோர்டான், துருக்கி, இந்தோனேசியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய 8 இஸ்லாமிய நாடுகள் இந்த குழுவில் உறுப்பினர்களாக சேருகின்றன. காசாவில் நிரந்தர போர் நிறுத்தத்தை அமல்படுத்துதல், தாக்குதலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மறுசீரமைப்பு செய்தல் ஆகியவை இந்த குழுவின் நோக்கம். காசாவின் நிர்வாக விவகாரங்களை இந்த குழு மேற்பார்வையிடும் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே சுவிட்சர்லாந்தின் தாவோஸ் உலக பொருளாதார மாநாட்டில் அமைதி குழுவிற்கான வரவை ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். ஈரானை நோக்கி ஒரு பிரம்மாண்டமான அமெரிக்க கடற்படை சென்று கொண்டிருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதை பயன்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படாது என்று நம்புகின்றேன் என டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே நிலவி வரும் போர் பதற்றத்துக்கு மத்தியில் அமெரிக்க கடற்படை சென்று கொண்டிருப்பதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் இந்த நகர்வை உலக நாடுகள் அச்சத்துடன் உற்று நோக்குவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் நாட்டின் நிதி நிலைமை மோசமாகி பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்த போராட்டத்துக்கு ஈரானின் பரம எதிரிகளாக உள்ள இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆதரவு தெரிவித்து வருகிறது. இது ஈரானுக்கு எதிராக உலக இது ஈரானுக்கு எதிராக மேற்குலக நாடுகளின் சதித்திட்டம் என்று ஈரான் அரசு தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஜோர்டானில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளத்தில் தற்போது 17 அமெரிக்க F-15 போர் விமானங்கள், 4C-17 போக்குவரத்து விமானங்கள் மற்றும் பிற இராணுவ சொத்துக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும், இந்த தளம் USS Abraham Lincoln விமானம் தாங்கி கப்பலுடன் சேர்ந்து ஈரானுக்கு எதிராக அமெரிக்க இராணுவத்தின் நடவடிக்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு ஈரானை சுற்றி வளைத்து அமெரிக்காவின் இராணுவ கப்பல்கள் நகர்ந்து கொண்டிருப்பது உலகளவில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா முழுவதும் 100 மில்லியன் மக்கள் பேரழிவு தரும் குளிர்கால வானிலையை எதிர்நோக்கியுள்ளனர். இன்று தொடங்கும் பனிப்புயலானது வார இறுதி முழுவதும் வீசக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. நியூ மெக்சிகோவிலிருந்து கரோலினாஸ் வரையிலான பகுதிகள் மற்றும் வாஷிங்டன் DC, Philadelphia, New York நகரம் மற்றும் போஸ்டன் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் பரவலான மின்தடைகள் ஏற்படும் என்றும் முன்னறிவிப்பாளர்கள் கணித்துள்ளனர். காசா அமைதி சபையில் இணைய கனடாவிற்கு விடுக்கப்பட்ட அழைப்பை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று மீளப் பெற்றார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் இடம்பெற்ற பொருளாதார மன்றத்தில் மார்க் கார்னி அமெரிக்காவுக்கு எதிராக உரையாற்றியதைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தனது சமூக ஊடக பக்கத்தில் கருத்து வெளியிட்டுள்ள ட்ரம்ப் கனடாவின் அழைப்பை திரும்பப் பெறுவதாக அறிவித்துள்ளார். இதேவேளை குறித்த குழுவில் இணைவதற்காக 30க்கும் மேற்பட்ட நாடுகள் கையெழுத்திட்டுள்ளன. இருப்பினும் இந்த நேரத்தில் பிரித்தானியா, பிரான்ஸ் உட்பட பல ஐரோப்பிய நாடுகள் பங்கேற்க மறுப்பு தெரிவித்துள்ளன. அத்துடன் இதில் இணைய ரஷ்யா இணக்கம் தெரிவித்துள்ளதுடன் $1 பில்லியன் பங்களிப்பதாகவும் அறிவித்துள்ளது. ஜப்பானில் உள்ள உலகின் மிகப்பெரிய அணுமின் நிலையமான காசிவாசாகி கரிவா நிலையத்தில் 15 ஆண்டுகளுக்கு பின்னர் ஆரம்பிக்கப்பட்ட பணிகள் மீண்டும் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. 2011ஆம் ஆண்டு ஏற்பட்ட புகுஷிமா அணு உலை விபத்துக்கு பின்னர் ஜப்பானின் அனைத்து அணு உலைகளும் பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடப்பட்டன. இந்நிலையில் நிகாட்டா மாகாணத்தில் உள்ள இந்த அணுமின் நிலையத்தின் 6வது அணு உலையை மீண்டும் இயக்குவதற்கான பணிகள் கடந்த புதன்கிழமை ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் உலை செயல்பாட்டுக்கு வந்த சில மணி நேரங்களிலேயே அணுக்கு பிளவை கட்டுப்படுத்தும் கட்டுப்பாட்டு தண்டுகள் தொடர்பான எச்சரிக்கை மணி ஒலித்ததால் பாதுகாப்பு கருதி இயக்கம் உடனடியாக இடைநிறுத்தப்பட்டது. அணு உலை தற்போது ஆபத்தான நிலையில் இல்லை எனவும் கதிர்வீச்சு கசிவு ஏதும் ஏற்படவில்லை எனவும் அதன் செயற்பாட்டாளரான டெப்கோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கப்பட வேண்டிய இப்பணி தொழில்நுட்ப கோளாறு ஒன்றின் காரணமாக புதன்கிழமைக்கு மாற்றப்பட்டது. புகுஷிமா விபத்து ஏற்படுத்திய அதே டெப்கோ நிறுவனம் இதனை இயக்குவதால் அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் மறு தொடக்கத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
தென்சீன கடலில் உள்ள சர்ச்சைக்குரிய ஸ்கார்பரோ சோல் பகுதிக்கு அருகே பிலிப்பைன்ஸ் நாட்டவர்கள் 21 பேருடன் சென்ற வெளிநாட்டு சரக்கு கப்பல் இன்று அதிகாலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. கப்பல் விபத்துக்குள்ளானது குறித்த தகவல் சீன கடலோர காவல்படைக்கு கிடைத்தது. தகவல் அறிந்தவுடன் 2 மீட்பு கப்பல்களை சீனா அங்கு அனுப்பிய நிலையில் 13 பேரை பாதுகாப்பாக மீட்கப்பட்டு எஞ்சிய 8 பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக சீன கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. கப்பல் விபத்துக்குள்ளான பகுதி ஸ்கார்பரோ ஷோல் பகுதியாகும். இது சீனா மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய இரு நாடுகளுக்கிடையே நீண்ட காலமாக உரிமை கோரப்பட்டு வரும் ஒரு பகுதியாகும். கடந்த செவ்வாய்க்கிழமைதான் இப்பகுதியில் அத்துமீறி நுழைந்ததாக கூறி பிலிப்பைன்ஸ் அரசாங்க விமானத்தை சீன ராணுவம் விரட்டி அடித்ததும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் டாவோஸில் நடந்த உலக பொருளாதார மன்றத்தில் தனது முன்மொழியப்பட்ட அமைதி வாரியத்தை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தினார். மேலும் இது உலகெங்கிலும் உள்ள மோதல்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மத்தியஸ்தம் செய்து அமைதியை பேணுவதற்கான ஒரு திட்டம் என்றும், காசா அத்தகைய முதலிடமாக இருந்தாலும் அது ஒரே இடத்தில் இருந்து வெகு தொலைவில் உள்ளது என்றும் அறிவித்திருந்தார். அரசியல் வணிக தலைவர்களுக்கு இடையிலான உயர்மட்ட சந்திப்பின் விளிம்பில் வெளியிடப்பட்ட இந்த பிரகடனம் அமெரிக்கா தலைமையிலான ராஜதந்திரத்தை ஒரு புதிய மிகவும் மையப்படுத்தப்பட்ட சர்வதேச அமைப்பாக மறுபெயரிட ட்ரம்ப் மேற்கொண்ட முயற்சியில் இதுவரை எடுக்கப்பட்ட மிகவும் உறுதியான நடவடிக்கையாகும். அமைதி வாரியத்தில் சேர அமெரிக்காவின் அழைப்பை சீனா நிராகரித்துள்ளது. இது ஐக்கிய நாடுகள் சபைக்கான தனது உறுதிப்பாட்டை பெய்ஜிங் உறுதியாக கடைபிடிக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறது. இந்தியாவில் உள்ள சீன தூதரகத்தின் செய்தி தொடர்பாளர் யூஷிங் வெளியுறவு அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி தனது எக்ஸில் வெளியிட்ட பதிவில், சீனா அமைதி வாரியத்தில் சேர அமெரிக்காவின் அழைப்பை பெற்றது. ஆனால் சீனா எப்போதும் உண்மையான பன்முகத்தன்மைக்கு ஆதரவாக நிற்கின்றது, அதனால் இதனை நிராகரிக்கிறது என்று தெரிவித்திருந்தார். விஷயங்கள் எப்படி மாறினாலும் ஐநாவை மையமாக கொண்ட சர்வதேச அமைப்பையும் சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் சர்வதேச ஒழுங்கையும் ஐநா சாசனத்தின் கொள்கையையும் நாங்கள் தொடர்ந்து பாதுகாப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் அமெரிக்காவுக்கு எதிராக ஈரான் நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்ற நிலையில் 16 சரக்கு விமானங்கள் வரை சம்பந்தப்பட்ட விரைவான சீன ராணுவ விமானம் ஈரானுக்கு அனுப்பப்படுவதாக தகவல்கள் வெளியாகின. ஈரான் இஸ்ரேல் மோதல், அமெரிக்கா ஈரான் மோதலின் நடுவில் இவ்வாறு சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக இருந்து வருகின்றன. இதனால் மத்திய கிழக்கில் பதற்ற நிலை அதிகரித்து வருகிறது. இவ்வாறான நடவடிக்கைகள் உலகளவில் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. சுருக்கப்பட்ட 56 மணி நேரத்திற்குள் சுமார் 16 சீன ராணுவ சரக்கு விமானங்கள் ஈரானில் தரையிறங்கியதாகவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகியிருந்தது. ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா மோதலின் போது ஆழமாக சீர்குலைக்கும் காரணியாக இது பார்க்கப்படுகிறது. விமான போக்குவரத்து என்று கூறப்படும் ஈரானிய வான்வெளியை நெருங்கும் போது அவற்றின் டிரான்ஸ்பாண்டர்கள் அணைத்து விடுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றன. இவ்வாறு ஈரானுக்கு சீனா செய்த விரிவடைந்த உதவி திட்டங்கள் பெருமளவில் உற்று நோக்கப்படுகின்றன. இந்த நிலையில் வரும் 56 மணி நேரத்தில் 16 சீன ராணுவ சரக்கு விமானங்கள் ஈரானில் தரையிறங்கியுள்ளமை உலகளவில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது இந்த குறுகிய காலத்தில் பதிவு செய்யப்படாத மிகப்பெரிய பரிமாற்றமாகும். சீனா ஈரானுடன் சேர்ந்து நிற்கின்றது என்பதை இது எடுத்து காட்டுகிறது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இது ஒரு மிகப்பெரிய பதிலாகவே அமைகின்றது. அத்துடன் ஹவுதியின் செய்தி தொடர்பாளர் யாக்யா சாரி தற்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதாவது, அமெரிக்கா ஈரானை தாக்கினால் நாங்கள் அப்பகுதியில் உள்ள அமெரிக்க கப்பல்களை தாக்குவோம் என்ற எச்சரிக்கை அறிவிப்பை ஹவுதி செய்தி தொடர்பாளர் யாக்யா சாரி தற்போது வெளியிட்டுள்ள மையம் உலகளவில் பதற்றத்தை ஏற்படுத்துகின்றது. இவ்வாறு ஈரானுக்கு ஆதரவாக சீனா, ரஷ்யா, ஹவுதி போன்ற அமைப்புகள் தயாராகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவில் அமைந்துள்ள நாடு குரோஷியா. இந்நாட்டின் தலைநகர் சாகிரேப்பில் இந்திய தூதரகம் உள்ளது. இந்நிலையில் இந்திய தூதரகத்தின் மீது நேற்று தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தூதரகத்துக்குள் அத்துமீறி நுழைந்த மர்ம நபர்கள் இந்திய தேசிய கொடியை அகற்றியுள்ளனர். மேலும் தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் காலிஸ்தான் ஆதரவு கும்பலுக்கு தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குரோஷியாவில் இந்திய தூதரகம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு மத்திய அரசு கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. ஈரானின் வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அராக்சி உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மீது கடுமையான தாக்குதலை தொடங்கியுள்ளார். ஜெலன்ஸ்கி சர்வதேச சட்டத்தை மீறியதாகவும் ஐநா சாசனத்துக்கு முரணானதாகவும் அவர் குற்றம் சாட்டுகின்றார். மேற்கத்திய நிதி மற்றும் ராணுவ ஆதரவை கேவ் வலியுறுத்துவதை அராக்சி விமர்சிக்கின்றார். ஈரானுக்கு எதிராக அமெரிக்க ராணுவ நடவடிக்கைக்கு ஜெலன்ஸ்கி அழைப்பு விடுத்ததை சட்டவிரோதமானது என்று அவர் கடுமையாக கண்டிக்கின்றார். ஈரானின் ஆட்சி குறித்து ஜெலன்ஸ்கியின் எச்சரிக்கையை தொடர்ந்து இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. இந்த பரிமாற்றம் அதிகரித்து வரும் சொல்லாட்சி விரிவடையும் புவிசார் அரசியல் பதற்றங்களையும் ஏற்படுத்துகிறது. அத்தோடு உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி மீது அமெரிக்கா நடவடிக்கை எடுக்கும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்க நிலையில் தற்போது அலிகமேனி மீது நடவடிக்கை எடுத்தால் அந்த கையை வெட்டி எறிவது மட்டுமன்றி அவர்களின் உலகத்தை தீக்கிரையாக்குவோம் என ஈரானின் ஆயுதப்படை தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேட்டோ நாடுகளுடன் சேர முயற்சித்த உக்ரைனால் தங்களுக்கு ஆபத்து என கூறி கடந்த 2022 பிப்ரவரியில் ரஷ்யா அந்நாட்டின் மீது போர் தொடுத்தது. தீர்வு எட்டப்படாமல் 4 ஆண்டுகளை கடந்து உக்ரைன் ரஷ்யா போர் நடந்து வருகிறது. கடந்த ஆண்டு தொடக்கத்தில் பதவியேற்றது முதல் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உக்ரைன் போரை நிறுத்த பல முயற்சிகளை செய்து வருகிறார். அமெரிக்காவின் அலாஸ்காவில் ரஷ்ய அதிபர் புடினை கடந்த ஆகஸ்டில் சந்தித்து ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்திய போதும் முடிவு எட்டப்படவில்லை. இதற்கிடையே கடந்த ஜனவரி 19 முதல் சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் உலக பொருளாதார மாநாடு நடந்து வரும் நிலையில் நேற்று இதில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கலந்து கொண்டார். அங்கு வைத்து அதிபர் ட்ரம்பை சந்தித்து ஜெலன்ஸ்கி போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்நிலையில் உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முதல் முத்தரப்பு அமைதி பேச்சுவார்த்தை ஐக்கிய அரபு அமீரகத்தில் வெள்ளிக்கிழமை தொடங்கியமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி அமெரிக்கா, உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆகிய 3 நாடுகளும் முதன்முறையாக நேரடியாக அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளன. முன்னதாக மாநாட்டில் பேசிய ஜெலன்ஸ்கி, உக்ரைன் ஒரு முடிவில்லாத சுழற்சியில் சிக்கிக் கொண்டுள்ளது என்றும் ஐரோப்பிய நாடுகள் பேச்சுவார்த்தையில் ஆர்வம் காட்டுகிறார்களே தவிர போரை நிறுத்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றும் சாடினார். மாநாட்டின் ஒரு பகுதியாக ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பு சிறப்பாக இருந்தது என்றும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் மிக நெருக்கத்தில் இருப்பதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே அமெரிக்காவின் சிறப்பு தூதர்கள் இருவர் மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இதற்கு மத்தியில் உக்ரைனின் தென்கிழக்கு பகுதிகளில் ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததும் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.